ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, அதான் வேலையாகுது. சமையல் வேலையை இப்போ தான் ஆர ஆரம்பிக்கிறேன். என்ன பண்ணுறது, நேரம் ஆயிடுச்சு. ஓனர் வராமல் நம்ம செய்ய முடியாதுல்ல எதுவுமே. அதனால் அதான் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்கேன். பாருங்க, இப்போ காயே நறுக்கிறேன். நான் எப்போ சமைச்சு சாமி கும்பிட்றது சொல்லுங்கள்? நான் ஓனர் வரலங்க. நீங்களா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சா? பார்க்கலாம். ஆயுத பூஜை பார்ட் டூ. நாங்கள் என்ன சாமியே கும்பிடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமியே கும்பிடல. இப்போதான் ஓனர் வந்திருக்காரு.
ஆமா, இன்னும் வந்து நாளைக்கு போய் அங்கே அவருக்கிட்ட வாங்கணும். அன்னங்காட்டி இந்த என்ஓசி லோனு ரெடி பண்ணுவோம், பார்த்துட்டு கூட கொண்டு போய் கொடுத்துக்கலாம். அதுக்கு தான் சேர்ந்தாட்டு விட்டுருடா, பத்தாம் தேதி ஒரு கணக்காகும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்துட்டு சரி தீபாவளிக்கே வர்றோமில்ல விட்டுறலாம் அப்படின்னா. சரிடா, எப்படி சொல்கிறதோ செஞ்சுக்கோங்க. ஆமாம்.
ஒன்று எல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் வீடியோ
எங்க தீப்பெட்டி?
இப்போ கொண்டு வந்து அங்கே வச்சேனே, எங்கே?
செம்புல தண்ணி கொண்டு வா.
இந்தா இந்தா.
பொம்பாலே பொம்பாலே. Me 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 me.
ஊதுபத்தி பற்ற வச்சுட்டுமா?
ஆ பொருத்தி வெளியே கொண்டு போய் வண்டிக்கெல்லாம் காட்டிட்டு என்ன
Me me me.
போய் சாமி கும்பிடு போ.
அப்பா நான் அப்பா
ம் ம்
தூ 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 ஏ
இந்த பாருங்க, சூப்பராக வந்துச்சு.
ஏ அப்பா அப்பா இந்த இந்த அப்பா அப்பா நான்
ம் ம்
வெளியில் போய் காட்டுன்னு சொன்னேன் முதல்.
போலாமா?
ஐயோ.
அப்பா அப்பா நானும் அப்பா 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 ஆனானே அப்பா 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 ஆனானப்பா அப்பா ஆனானே.
ம் ஐயய்யே.
அப்ப நானும் அப்ப அப்பா
சாமி கும்பிடவா? எல்லாத்துக்கும் பொண்ணு அவசியம் இல்லை. வாடா, அரை பொட்டம் பா துண்ணூறே காலி பண்ணிடுவடி. வா ஒடியா.
மாமா.
ம்
அப்ப நானும்.
ம் வா இங்க வா. தொட்டு கும்பிடு. இன்னொரு டைம், மூணு டைம். ம் இன்னொரு டைம். ம்
அப்பா ஆயிட்ட.
ம் போ போ, நீ வா.
நான் கும்பிட்டுக்கிறேன், நீங்கள் வந்து என்னை வீடியோ எடுங்க. தெரியுதா? திட்டிவிட்டேன் காலையிலேயே.
ஏன்?
ஃபோன் பண்ணிவிட்டு துணி காய போட்டுக்கிட்டு இருக்கப்ப தான் ஃபோன் பண்ணிவிட்டு கொட்டாய் கொட்டாய் விட்டுக்கிட்டே இருந்தாப்புல.
ம்.
அப்பா வா, அம்மா வா,
ஓயாமல் எத்தனை வாட்டி கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கா, கடுப்பு வராப்புல அப்படிங்கவும் போனை வச்சுட்டாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டரை மணிக்கு தான் ஃபோன் அடித்தேன். நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கப்பா.
அம்மா வா.
பாத்ரூமை எதுக்கு திற